பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்களினுடைய யாழ்ப்பாணம் நோக்கிய பயணமானது பல விமர்சனங்களை பெற்றது என்பதையும் தாண்டி ஒரு குழப்பமான நிலைமை ஏற்பட்டு அதே மாதிரியாக பல சர்ச்சைகளை உண்டு பண்ணிய ஒரு பயணமாக அமைந்து இருக்கின்றது. இந்த சமயத்துல இந்த காரணங்களுக்கு, அதாவது இந்த விடயங்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய காரணங்கள் என்ன, எதனால் இது விமர்சனமாகியது, அதே சமயம் என்ன விடயத்தினால இது சர்ச்சைகளை ஏற்படுத்தியது என்கின்ற அனைத்து விடயங்களையும் இந்த காணொலியிலே பார்க்க போகின்றோம். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். குறிப்பிட்ட இந்த பிரதமர் அவர்களினுடைய யாழ்ப்பாணம் நோக்கிய விஜயம் பற்றிய ஒரு முழுமையான தகவல்கள் என்று சொல்லி பார்ப்போமானால், இலங்கையினுடைய பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்கள் யாழ்ப்பாணத்துக்கு தன்னுடைய பயணத்தை மேற்கொண்டிருந்த நிலைமையில யாழ்ப்பாணத்தினுடைய ஒரு பிரபல பாடசாலையான யாழ் இந்து கல்லூரிக்கும் வந்து அவர் சென்றிருந்தார். குறிப்பிட்ட இந்த விடயம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் பல விமர்சனங்களை பெற்ற ஒரு விடயமாக பார்க்கப்பட்டது. காரணம், இவர் அந்த பாடசாலைக்கு சென்று சில விடயங்கள் ஒரு நிகழ்வாக இருந்தது. அந்த நிகழ்வுக்கு சென்று அவர் அங்கே பங்கு பற்றி பல மாணவர்களினுடைய செயற்பாடுகளையும் வந்து பார்த்து அதே சமயம் பல கலந்துரையாடல்களில் ஈடுபட்டு தன்னுடைய உரையினையும் வந்து அந்த நிகழ்விலே ஆற்றியிருந்தார். இதன் பொழுது ஏற்கனவே ஜனாதிபதி அவர்கள் யாழ்ப்பாணத்துக்கு வந்திருந்த பொழுது இன்னொரு விடயத்தை சொல்லியிருந்தாரோ, அதாவது நாங்கள் அனைத்து கல்விக்கான அனைத்து வசதிகளையும் வழங்குகின்றோம், கல்வியை வழங்குகின்றோம், நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளை படிப்பியுங்கள், அது மட்டுமே போதும் என்கின்ற மாதிரியாக அவர் தன்னுடைய கருத்துக்களை முன்வைத்திருந்தார். அதே போன்றுதான் பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் பிரதமர் அவர்களும் தன்னுடைய உரையாற்றியிருந்தார். அதாவது இந்த பிள்ளைகளுக்கான கல்வியை வழங்குவதில் எங்களுடைய அரசாங்கம் இன்னும், அதாவது முன்னைய அரசாங்கங்களையும் விட இன்னும் பல மடங்கு ஆதரவை வழங்குவோம் என்கின்ற மாதிரியாக தன்னுடைய கருத்துக்களை அவர் முன்வைத்திருந்தார். ஆகவே இவ்வாறு அவர் நல்ல விடயங்களை தானே அந்த இடத்துல பேசியிருக்கின்றார். இதிலே வந்து எதற்காக இவர்கள் விமர்சிக்க வேண்டும்? அதே மாதிரியாக அந்த இடத்துல வந்து அவர் ஒரு பிரபல பாடசாலை, எங்களுடைய யாழ் பாடசாலை அப்படின்னு சொல்லி அந்த பாடசாலையை பற்றி பெருமையாக அவர் பேசுகின்ற பொழுது நிச்சயமாக தமிழ் மக்களை வந்து அவர் புகழ்ந்துதானே பேசியிருக்கிறார் என்கின்ற மாதிரியாகத்தான் எல்லாருக்குமே தோன்றும். அவற்றையும் தாண்டி ஏன் இது விமர்சனம் பெறுகின்றது என்று கேட்டீங்கன்னா, இலங்கையினுடைய பிரதமராக இவர் தெரிவானதன் பின்னராக இவர் சொன்ன ஒரு விடயம், அதாவது பிரதமர் அவர்கள் சொன்ன விடயம் என்பது வந்து பாடசாலை நிகழ்வுகள், அதாவது அது எந்த ஒரு நிகழ்வுகளாக இருந்தாலும் அந்த நிகழ்வுகள்ல அரசியல்வாதிகள் வந்து விருந்தினர்களாகவோ அல்லது சாதாரண ஒரு நபராகவோ அவர்கள் வந்து பங்கு பெற்றக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் அழுத்தம் திருத்தமாக ஒரு திட்டவட்டமான ஒரு விடயத்தினை வந்து அவர் கூறியிருந்தார். அரசியல்வாதிகள் பிரமுகர்களாக அங்கே செல்லக்கூடாது, உங்களினுடைய அரசியல் சிந்தனைகள் வந்து பாடசாலை மாணவர்களிடம் வந்து அவர்களை வந்து பாதிக்கிற விதத்திலே அமையக்கூடாது என்கின்ற விதமாக அவர் வந்து குறிப்பிட்டிருந்தார். ஆகவே அப்படி சொன்ன அவர் தான் சொன்னதையே செய்யவில்லையே என்கின்ற மாதிரியாகத்தான் இந்த விடயம் வந்து விமர்சனத்துக்குள்ளாகி இருக்கிறது. அதாவது அவரே இன்னொரு பாடசாலைக்கு ஒரு விருந்தினராக சென்றிருக்கின்றார் என்கின்ற அந்த விடயம் வந்து மக்கள் மத்தியிலே விமர்சனத்தை உண்டு பண்ணியிருக்கின்றது. ஆகவே இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுடைய கருத்து என்ன, அதாவது அவர் இந்த பாடசாலைக்கு சென்ற அந்த நிகழ்வு தொடர்பான உங்களுடைய மனநிலை என்ன என்பதை வந்து கருத்து பகிர்விலே பகிர்ந்து கொள்ளுங்கள். அதே சமயம் அவர்களுடைய இந்த யாழ்ப்பாண விஜயத்துல வந்து ஒரு குழப்பநிலை, குழப்பமான ஒரு சர்ச்சையான ஒரு விடயம் வந்து நடந்திருந்தது. அது எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் வந்து அதாவது பிரதமர் அவர்கள் வந்து யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்த நேரத்துல அவர் ஒரு சில இடங்கள்ல வந்து மக்கள் சந்திப்பையும் வந்து நிகழ்த்தி இருக்கின்றார். ஏற்கனவே ஜனாதிபதி அவர்கள் வந்து யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே மட்டுமின்றி அதன் பின்னராக மக்கள் சந்திப்பிலையுமே பங்கு பெற்றிருந்தார். அது மாதிரியாக பிரதமரும் வந்து ஒரு சில மக்கள் சந்திப்பு நிகழ்வுகள்ல வந்து பங்கேற்றிருந்தார். அதிலே ஒரு நிகழ்வாக உடுவில் தொகுதி மக்கள் சந்திப்பு ஏழாலை சந்திப்பு வந்து ஏழாலை 7 கோவில் அடியில வந்து நேற்றைய தினம், அதாவது பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதி ஆகிய நேற்றைய தினம் மாலையில வந்து நடந்திருக்கின்றது. இந்த மக்கள் சந்திப்புக்கு வந்து பிரதமர் அவர்களுமே சென்றிருக்கின்றார். அங்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கணக்கான மக்கள் கூடியிருந்த நிலைமையில பிரதமர் உட்பட கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி, அது மட்டுமின்றி யாழ்ப்பாண பல்கலைக்கழக விரிவுரையாளரும் தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினருமான கபிலன் உள்ளிட்டோரும் வந்து அந்த இடத்திலே அந்த சந்திப்பிலே கலந்து கொண்டிருக்கின்றார்கள். அவற்றையும் தாண்டி அவர்கள் உரையும் ஆற்றியிருக்கின்றார்கள். இவர்களினுடைய உரைகளை தொடர்ந்து இறுதியாக பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்கள் வந்து உரையாற்றியிருக்கின்றார். இவருடைய உரைக்கு பின்னதாக அவர் வந்து அந்த மக்களை நேரடியாக சந்திக்கிறதுக்காக மேடையில இருந்து இறங்கி கீழே போகின்றார். அங்கேதான் அந்த பிரச்சனை வந்து ஏற்படுகின்றது. அந்த பிரச்சனை ஏற்பட்டதுக்கான ஒரு முதன்மையான காரணம் வந்து அவரினுடைய உரையின் பொழுது பார்த்தீங்கன்னு சொல்ல சொன்னால் அவர் குறிப்பிட்ட சில விடயங்களை பற்றி எதுவுமே பேசவில்லை. அதாவது வழமையாக ஏதாவது பேசினால்தான் பிரச்சனையாகும், இவர் பேசவில்லை என்கிறதுக்காக பிரச்சனையானதா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். அவர் பேசாமல் விட்ட விடயங்கள் என்பது வந்து அவ்வளத்துக்கு முக்கியமான விடயங்கள் என்று கூட சொல்ல முடியும். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னால், தமிழ் மக்கள் எதிர்நோக்குகின்ற காணி விடுவிப்பு, அதே சமயம் அரசியல் கைதிகள் விவகாரம் மற்றும் காணாமல் ஆக்கப்பட்ட ஒரு விவகாரம் தொடர்பாக அவர் எந்த ஒரு விடயத்தையும் வந்து அந்த இடத்திலே அவர் குறிப்பிடவில்லை. ஆகவே இந்த விடயம் இன்னும் மக்களுக்கு வந்து சற்று கோபத்தை உண்டு பண்ணியது, அல்லாட்டி அவர்கள் அங்கு காத்திருந்த மக்களுக்கு எந்த ஒரு தீர்வுமே கிடைக்கவில்லை என்கின்ற மாதிரியாக கூட நாங்கள் எடுத்துக்கொள்ள முடியும். காரணம், தற்பொழுது தமிழ் மக்கள் மத்தியில குறிப்பாக யாழ்ப்பாண மாவட்டத்துல வந்து பெரிய ஒரு விடயமாக பெரிய ஒரு பேசுபொருளாக போய்கொண்டிருப்பது என்பது வந்து இந்த தையிட்டி விவகாரம் தான். குறிப்பிட்ட இந்த விவகாரம் பற்றி கடந்த ஒரு வருடத்துக்கு முன்னதாகவே நான் என்னுடைய சேனல்ல வந்து நிறைய காணொலிகள் பதிவிட்டிருப்பேன். ஆரம்பத்திலிருந்து பார்த்தவர்களுக்கு தெரிந்திருக்கும். இப்படி இருக்கின்ற பொழுது இந்த தையிட்டி விகாரை தொடர்பாக எந்த ஒரு தீர்மானமும் எட்டப்படாமல் இருப்பதாகவே இருக்கின்றது. அதாவது ஏற்கனவே இந்த தையிட்டி விகாரையை இடிக்க முடியாது அப்படின்னு சொல்லி அரசாங்க தரப்பில் இருந்து சொல்லப்பட்டாலும் அதற்கு எதிராக வந்து போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. ஆகவே இது வந்து இன்னுமே தீர்க்கப்படாமல் இருக்கிறதுக்கான காரணம் என்பது அரசாங்கம் சொல்லக்கூடியது வந்து நிச்சயமாக அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு காணி வழங்கப்பட்டே ஆக வேண்டும், ஆனாலும் தையிட்டி விகாரியை வந்து இடிக்க முடியாது. ஆகவே இப்படி இரண்டு பக்கமுமே சார்ந்து இருக்கிறதுனால எந்த பக்கத்துக்கு சார்பாக முடிவெடுக்கிறது என்பது வந்து நிச்சயமாகவே எட்டப்படாமல் இருக்கின்றது. இதே சமயம் இடிக்கக்கூடாது என்பதற்கு வந்து அவர்கள் சொல்லக்கூடிய காரணம் என்பது இது வந்து ஒரு இன பிரச்சனையாக மாறிவிடும், மொழி பிரச்சனையாக மாறிவிடும், எல்லாவற்றையும் கடந்து மத பிரச்சனையாக மாறிவிடும் அப்படின்னு சொல்லி, அதே சமயம் வடபகுதியிலே அதுவும் மக்களினுடைய காணிக்குள்ளே சட்டவிரோதமாக கட்டப்பட்ட அந்த விகாரியை இடிக்கின்ற சமயத்துல அது ஒரு பிரச்சனையாக மாறும் அப்படி என்று சொல்லி எண்ணக்கூடியவர்கள் எதற்காக தமிழ் மக்களினுடைய காணிக்குள்ளே சட்டவிரோதமாக அந்த கோயிலை அமைக்கின்ற போது அது பிரச்சனையாக மாறாது, அது மக்கள் வந்து அதனை கேட்க மாட்டார்கள் அப்படின்னு சொல்லி ஏன் இவர்கள் வந்து அதாவது அவர்கள் கேட்க போவதில்லை, இது வந்து பெரிய பிரச்சனையாக நடக்காது அப்படின்னு சொல்லி அவர்கள் எண்ணி விட்டார்களா? அப்போ அப்படியானால் அங்கு ஒரு நியாயம் இங்கு ஒரு நியாயமா என்று சொல்லி மக்கள் மத்தியிலே பல கேள்விகள் இருக்கின்ற சமயத்துல இந்த பிரச்சனை வந்து சற்று தீவிரம் அடைந்திருக்கக்கூடிய இந்த நிலைமையில அவர் யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்திருக்கிறார். ஆகவே இதன் பொழுது அவரிடமிருந்து இது பற்றி ஏதாவது ஒரு விடயம் பதிலாக கிடைக்கும் அப்படி என்று சொல்லி மக்கள் எதிர்பார்த்திருப்பார்கள். ஆனால் அதை பற்றி அவர் எதுவுமே சொல்லவில்லை என்பதுதான் அங்கிருந்தவர்களுக்கு சற்று ஆதங்கத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. அதே சமயம் அவர் அந்த மேடையிலிருந்து இறங்கி மக்களை சந்திக்கிறதுக்காக அருகிலே செல்கின்ற சமயத்துல அங்கு இருந்த மக்களுக்குள்ளே வந்து ஒரு காணியினுடைய உரிமையாளர் ஒருவர் பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் பலாலி பகுதியில இருக்கக்கூடிய காணிகள் வந்து விடுவிக்கப்படாதது தொடர்பில வந்து தனது பக்கத்து ஆதங்கங்களை வந்து பிரதமரிடம் தெரிவித்திருக்கின்றார். இதனை வந்து நேரடியாக அவர் அங்கே தெரிவித்த பொழுது இன்னும் ஒரு கருத்தினை வந்து அவர் அங்கு சொல்லியிருக்கிறார். அதாவது அரசியலுக்காக எங்களை பயன்படுத்த வேண்டாம் அப்படி என்று சொல்லி தமிழ் மொழியிலையும் சிங்கள மொழியிலையும் அவர் அந்த விடயத்தினை வந்து தெரிவித்திருக்கிறார். ஆகவே இதுதான் ஒரு பெரிய சர்ச்சையாக மாறியதுக்கு அது காரணமாக இருந்தது. காரணம், நேரடியாக அவர் ஒரு விடயத்தினை தங்களினுடைய ஆதங்கங்களை இதை தவிர வேறு எவ்வாறு சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு உச்சகட்ட கோபத்திலேயாகவும் அவர் அந்த விடயத்தினை சொல்லியிருக்கலாம். அவர் நேரடியாக அரசியலுக்காக எங்களை பாவிக்க வேண்டாம், எங்களை பயன்படுத்த வேண்டாம் என்கின்றதை வந்து திட்டவட்டமாக அவர் அந்த இடத்திலே குறிப்பிட்டிருக்கிறார். ஆகவே அதன் பின்னராக அந்த இடத்திலே வந்து ஒரு சிறு பதற்றமான நிலைமை ஏற்பட்டு உடனடியாக அங்கிருந்த பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் வந்து அந்த விடயத்தினை பேசியவரே, வழமையாகவே நடக்கின்ற ஒரு விடயம் தான், யாராவது சரியாக சொல்லிவிட்டார்கள் அப்படின்னு சொல்லி சொன்னால் சரியாக பேசினார்களாக இருந்தால் அந்த இடத்தை விட்டு அவர்களை அப்புறப்படுத்தி விடுவார்கள். ஆகவே அந்த மாதிரியாக உடனடியாகவே அந்த பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் வந்து அவரை அந்த இடத்திலிருந்து அப்புறப்படுத்தி விட்டார்கள். அதன் பின்னராக பிரதமரையும் வந்து அங்கிருந்து பாதுகாப்பாக அழைத்து சென்றிருக்கின்றார்கள். அதை தாண்டி அந்த விடயத்தினை காணொலி பதிவு செய்த ஊடகவியலாளர்களுடனும் அவர்கள் வந்து அங்கே முரண்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே இவ்வாறு அந்த ஒரு இடம் வந்து ஒரு சர்ச்சையான ஒரு பதற்றமான நிலை உருவாகிய ஒரு இடமாக காணப்பட்டது. அதன் பின்னராக பிரதமரும் வந்து பாதுகாப்பாக அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார். ஆகவே இந்த ஒரு விடயத்தை நான் இப்போ உங்களுக்கு சொல்றதுக்கான காரணம், இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கின்றது என்றதையும் தாண்டி இந்த விடயங்கள் தொடர்பான உங்களினுடைய கருத்துக்கள் என்ன என்பதை வந்து நீங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டும். காரணம், இதனை வந்து பலதரப்பட்டவர்களும் பார்ப்பார்கள். அதே சமயம் உங்களினுடைய கருத்து ஒரு மக்கள் மக்களினுடைய கருத்தாக இருக்கின்ற சமயத்துல அதனை பற்றி ஏனையவர்களும் இதை பற்றி சிந்திக்காதவர்களும் கூட சிந்திப்பதற்கு அது வழிவகுக்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள். இதே மாதிரியாக மற்றொரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன்.